ஏய் ஏய் கூபி, ஏய் எங்கடா போற?
ஏய் உட்காரு உட்காரு. பரவாயில்ல பரவாயில்ல, உங்க அம்மா இருந்தா என்ன, பரவாயில்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, பரவாயில்ல.
ஏய் எங்க அம்மா இருப்பாங்க வீட்ல. ஏய் கூபி, ஏய் கூபி நிறுத்து. ஏய் எங்க அம்மா இருப்பாங்க கூபி. ஏய் ஏய் என்னடா பண்ற நீ? ஏன்டா உள்ள வந்த? எங்க அம்மா இருப்பாங்க வீட்ல.
அதனால என்ன இப்போ? இருக்கட்டும் பரவாயில்ல, அவங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு போறேன்.
ஐயோ வண்டி வேற ஆஃப் பண்ணிட்டேன்.
ரங்கநாயகி ரங்கநாயகி ரங்கநாயகி, எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், விடு.
ஐயோ ஐயோ இல்ல, எங்க அம்மா வேற இருப்பாங்க வீட்ல, உனக்கு தெரியும்ல. ஐயோ இல்ல.
ரங்கநாயகி, ரங்கு ரங்கு, வீட்ல யாரும் இல்லையா?
ஏய் Gopi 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 please Gopi please please, அம்மா இருப்பாங்க Gopi.
Mahalingam, mister Mahalingam, Mahalingam, mister Mahalingam, Mahalingam, Mahalingam,
ஐயோ ஏய் தாத்தாவை கூப்பிடாதீங்க, தாத்தாவை கூப்பிடாத Gopi please. ஏய் Gopi Gopi please.
என்ன சத்தங்க?
Mahalingam, Mahalingam, நான் தான் மகாலிங்கம்.
ஐயோ இல்ல, ஏய் ஏற்கனவே நிறைய பிரச்சனை மாதிரி பண்ணாதீங்க ப்ளீஸ்.
யாருங்க? யாரது என் பேரை கூப்பிடுறது?
ஏய் யாரா அது? ஏய் அடி தூள் பிச்சு விடு. ஏய் யார்கிட்ட? ஏய் ஏய் பிச்சு விடு.
ஏம்மா
ஏய் ஆ ஆ ஒண்ணு இல்ல தாத்தா, நீ வா உள்ள போய் பேசிக்கலாம் வா.
யாருகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிற? இருமா, யார் அதுன்னு பாக்குறேன் நானு.
யாரும் இல்ல தாத்தா, யாரும் இல்ல தாத்தா.
யார் அது?
ஐயோ நீ சொல் பேச்சே கேட்க மாட்டியா? நீ வா உள்ள போய் பேசிக்கலாம், எல்லாத்தையும் உள்ள போய் சொல்றேன் வா.
இருமா இருமா இருமா.
ஐயோ தாத்தா, கரெக்டான சமயத்துல தான் வந்து நீ கரெக்டான சமயத்துல தான் வந்திருக்க.
யாரு?
இன்னைக்கு காலேஜ்ல என்னாச்சு தெரியுமா?
என்ன என்னாச்சு?
என்னாச்சு? ஆ நான் காலேஜ்ல இருந்து வெளில வந்தேன் தாத்தா.
சரி சரி.
ஆ பயங்கர மழை, அட மழை அங்க பெஞ்சுதே.
இங்க மழையே இல்ல. ஆஹா சரி, அப்படியே இருக்கட்டும்.
ஆ நான் ஃபுல்லா நனைச்சிட்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
ஆ அப்பன்னு பார்த்து நாலு ரவுடி நல்லா எரும மாடு மாதிரி ஜீப்ல.
உன்னை துரத்துனாங்களா?
தாத்தா எங்கேயோ போயிடு தாத்தா, அடி தூள் இடு துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்ப உனக்கு கையும் ஓடி இருக்காது, காலும் ஓடி இருக்காதே.
இல்லையே கை காலு எல்லாம் ஓடிச்சே. எனக்கு பயங்கர டென்ஷன், ஒரே படபடப்பு.
என் பிபி பாட்டுக்கும் ரைஸ் ஆயிடுச்சு தாத்தா.
ஆ
பயங்கரமா பிபி ரைஸ் ஆயிடுச்சு.
ஆ ஆ என்ன?
என்ன பண்ண தெரியுமா? என்ன பண்ண தெரியுமா? ரெண்டு நிமிஷம், ஜஸ்ட் டூ மினிட்ஸ்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி கண்ணை மூடிட்டு நின்னு தாத்தா.
ஆ யாரு?
யார் தெரியுமா வந்தா? நீ தான் தாத்தா நின்ன.
ஆ ஆ
என் கண்ணுக்கு முன்னாடி நீ தான் தாத்தா வந்து நின்ன.
ஆ ஆ ஆ ஆ நான் யாரு?
ஆ, அப்ப நினைச்சேன், நீ யாரு, நீ யாரு? மகாலிங்கத்தோட பேத்தி.
சரி.
ஆ, எமனே வந்தாலும் எதிர்த்து நிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இவங்கள யாரு பிள்ளைக்கா பசங்க, தைரியமா நின்னு போராடு அப்படின்னு நினைச்சேன் தாத்தா.
ஆ ஆ
ஆ, அப்ப ஓட ஆரம்பிச்சேன்.
ஆ
நான் ஓட, அவன் துரத்த, அவன் துரத்த, நான் ஓட, ஓடி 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 ஓடி.
ஹோல்ட் ஆன். ஒரு சின்ன லாஜிக் இடிக்குதே.
என்ன
ஆமா, இந்த பைக் யாரோடது?
அந்த பைக் நான் தான் ஓட்டிட்டு வந்தேன். நான் தான் ஓட்டிட்டு வந்தேன்.
ஓடி வந்தேன்னு சொன்னேன்.
இல்ல தாத்தா, நான் ஓட்டிட்டு தான் வந்தேன்.
ஓஹோ, ஆ ஆஹா.
உனக்கு காது செவிடா போச்சு. நான் ஓட்டிட்டு தான் வந்தேன். ஆ,
மறுபடியும் ஹோல்ட் ஆன். மறுபடியும் ஒரு லாஜிக் இடிக்குதே.
என்ன தாத்தா?
உனக்கு ஸ்கூட்டி தானே ஓட்ட தெரியும்?
தாத்தா நான் யாரு?
யாரு யாரு?
நான் யாரு? இந்த தாத்தாவோட பேத்தி, இந்த மகாலிங்கத்தோட பேத்தி தாத்தா.
ஆமா, சரி.
உன்னை நினைச்சா இது என்ன தாத்தா?
ஆ ஆ ஆ
இசா அந்த பைக். நான் ஹெலிகாப்டர் ஓட்டுவேன், நான் பிளேன் ஓட்டுவேன், நான் கப்பலும் ஓட்டுவேன்.
ஆ கப்பல். ஆ ஆம்பளை.
கப்பல் கப்பல், நான் கப்பலும் ஓட்டுவேன். ஆ ஆ
மழையில நஞ்சல, அதான் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ, அப்படி போடு. ஏய், மறுபடியும் வந்துட்டீங்களா? ஏய், யாரா அது? மறுபடியும் வந்துட்டீங்களா?
யார் இது?
தாத்தா நல்லா பாரு தாத்தா, அது தெரியலனா? அவன் தெரியலனா உனக்கு நல்லா?
ஆ, நான் பாக்குறேன் பாக்குறேன், நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
ஆ, ஏய் போயிடுறா, போயிடுறா, போயிடு. ஏய், எங்க தாத்தா கிட்ட குச்சி இருக்குடா. எங்க தாத்தா குச்சியில அடிப்பாரு. நல்லா பாரு தாத்தா. ஏய், யாரா அது? இந்த பார். ஏய், எங்க தாத்தா கிட்ட குச்சி இருக்குடா. குச்சியாலே அடிப்பாரு எங்க தாத்தா. அடி பிச்சிருவாரு. போயிடுறா, போடா. யாருகிட்ட? ஏய், போயிட்டா.
அனுப்பிச்சிட்டியா? இல்லம்மா, இப்படி சத்தம் போட்டு அந்த விரட்டிட்டியான்னு.
இல்ல, ரங்கு கிட்ட போய் எதுக்கு நம்ம இங்க நடந்தது எல்லாத்தையும் சொல்லணும்? சொல்லுங்க. வேண்டாம்
இல்ல சொல்லுவேன்
வேண்டாம் தாத்தா, தேவையில்லாத டென்ஷன். ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் அலையறாங்க, சொல்ல வேணாம் நம்ம.
சொல்லுவேன். ஆனா அவ இப்ப இங்க இல்ல.
ஓ, நீ ரங்கு வந்தாலும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். You are so sweet, I love you.
நான் தான் குளிருக்கு ஸ்வெட்டர் போட்டுட்டு இருக்கிறேன், அப்புறம் ஏன் கட்டி பிடிக்கிற?
நான் நிஜமா ஒண்ணு சொல்லட்டுமா?
என்ன?
You are very boring mister Mahalingam. Yes, உள்ள வா.
ஆ
பனியில இப்படி நின்னுன்னு வச்சுக்கோ, ஸ்வெட்டர் போட்டா கூட கேட்காது, விரைச்சி போயிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
உள்ள வா வா.
ஒரு வழியா பொண்ணு வந்து சேர்ந்துட்டா. அம்மாக்காரி எப்ப வர போறாளோ, என்ன கதை சொல்ல போறாளோ.
என்ன இவ்வளவு வேகமா வரீங்க? அந்த பொண்ணு என்ன மேல போயிடுச்சா?
ஐயோ இல்லண்ணே, காப்பாத்திட்டாங்க.
ஆ
அவ ரெண்டு நாளா வயித்துக்கு ஒண்ணும் சாப்பிடலையா, அதான் ப்ராப்ளம்.
ஆ சரி சரி.
ட்ரிப்ஸ் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. Morning she'll be all right.
ஆஹா
பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குண்ணே.
சரி, நாம போலாம் வாங்க.
அண்ணே, அவளுக்கு அவளுக்கு யாரும் இல்ல.
ஏன் டாக்டர் இருக்காங்க, நர்ஸ் இருக்காங்க, ட்ரிப் ஏத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க, வாங்க போலாம்.
இல்லண்ணே, நாம தானே அவளை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். அவ கண் முழிக்கிற வரைக்குமாவது நாம இருக்க வேண்டாமா?
நீங்களே ஒரு பேஷண்ட், நீங்க கண் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவளை பார்க்கணும்னு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஒண்ணு செய்வோம், நீங்க வண்டியில ஏறுங்க, உங்களை கொண்டு வீட்டுல விட்டுட்டு நான் வந்து துணைக்கு இருக்கேன் அந்த பொண்ணுக்கு.
அண்ணே, அவ வயசு பொண்ணுண்ணே, அதுவும் ஐசியூல இருக்கா. அங்க லேடிஸ மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க.
ம், சொன்னா கேட்க மாட்டீங்க. சரி, சாப்பிட்றது ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
இல்ல வேண்டாண்ணே, கோயிலுக்கு போனோம்ல, அங்க நானும் கலாவதியும் நிறைய பிரசாதம் சாப்பிட்டோம், அதுவே ஃபுல்லா இருக்கு.
உங்களுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் இருக்கா?
ஆ, எல்லாம் இதுல இருக்குண்ணே.
இப்ப நான் வீட்டுக்கு போய் என்ன சொல்லணும் அவங்க கிட்ட?
ஹாஸ்பிட்டல்ல நைட் இருக்கேன், மார்னிங் வந்துருவேன்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஏதாவது வேணும்னா போன் பண்ணுங்க.
ஆ ஓகேண்ணே.
ஆமா.
Kumar, you've already had enough.
Uma, Uma, I, I don't like two things. ரெண்டு விஷயம் எனக்கு பிடிக்காது. ஒன்று, நான் பேசும்போது குறுக்கு பேசுறத, நான் தண்ணி அடிக்கும்போது என்ன நிப்பாட்டுன்னு சொல்றது. I I just can't take it.
Vijay வர நேரமாச்சு.
Vijay யாரது?
அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டு ஏன் இப்படி உளறீங்க?
Oh my son Vijay. So நீ என்ன சொல்ல வர? ம்? நான் சும்மா உட்கார்ந்துட்டு தண்ணி சாப்பிட்றேன், ஏன்னா நீ பணக்காரி, உன் பணத்தை வச்சுதான் இதெல்லாம் நான் பண்றேன். என் வாழ்க்கையில ம், மூணு, த்ரீ உமன், மூணு பெண்களை சாவடிக்கணும். ஒன்னு அந்த பணக்காரி ரங்கநாயகி, ரெண்டு பிச்சைக்காரி கலாவதி, மூணு நீ. சின் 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 <laughs> my sweet wife. You may say I don't know what I'm doing, how much I'm going to drink.
Kumar, Kumar, Vijay வந்தாச்சு.
I've been drinking for so and you still want
Kumar, Vijay is here.
Hi mom.
to நினைக்கிறியா?
Hi dad. What's happening? What's up dad?
Hey, my son, how are you?
I'm fine. How are you?
Ah, I'm fine.
What dad, fighting again with mom, huh?
No, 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 not at all. She's my sweet darling.
Hey, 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 dad, dad, dad. You're totally drunk.
No, my son, I'm not drunk. I'm just enjoying my liquor. Oh, okay, carry on, carry on.
Excuse me. Uh, one sec, one sec. Bye, mom.
I'm just trying
Take care of her. Bye.
What else?
to tell her.
Bye, dad.
Hey, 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 my son, no one need to take care of her.
Yeah, dad, I'll be back.
She's trying to take care of me.
Hi, baby.
Hi sweetie pie, எங்க இருக்கீங்க நீங்க? வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஆ, இப்பதான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன். என்ன சொல்லு?
ஏமா இவ்ளோ லேட்டு? திருட்டு தம் அடிச்சிட்டு போனியா நீ?
ஏய் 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 ஏய், போடிங்.
என்ன போடிங்? தனியாலாம் எங்கேயும் போக முடியாது. நீயும் வந்தனா உன் கூட சேர்ந்து போலாம். போலாமா?
ம்,
Vijay, வாடா, போய் நம்ம
Kumar, why don't you listen? Kumar,
அது அது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார்.
சாப்பிடலாம், வாடா.
ம் குடி.
ஆந்திரா கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கு.
நீங்க வாங்க.
என்ன சாப்பாடு கூப்பிடாமா?
நாளைக்கு காலை ஆஃபீஸ்க்கு வாங்க, நான் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்றேன்.
என்னடா செல்லம், லா பாயிண்ட் எல்லாம் எடுத்து விடுற? உன் மாதா பிதாலாம் எதிரில இருக்காங்களா?
ஏய், பசிக்குதுடா, சாப்பிட்டு பேசலாம் இல்ல?
அவன் போன்ல பேசிட்டு இருக்கான், வந்து சாப்பிடுவான். நீங்க வாங்க. அவன் அப்புறம் சாப்பிடுவான்னு சொல்றான்ல, வாங்க.
ஏ விஜய், ஏ விஜய், டேய் வாடா,
என்ன?
ஐயோ, இந்த இந்த கேஸ்னா அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போக வேண்டியிருக்கும் சார்.
சாப்பாடு சுப்ரீம் கோர்ட்டா?
சரி, ஓகே ஃபைன். இப்ப நீ என்ன டைட்டா கட்டி புடிச்சு ஒரு கிஸ் கொடு பாக்கலாம்.
இல்ல குடி.
ஏ பேசுறதுக்கு எனர்ஜி வேணும்டா, வாடா.
No problem, no problem sir. அதுனா நோ ப்ராப்ளம்.
விஜய் சாப்பிட வரியா?
நான் வெளியே சாப்பிட்டேமா.
டேய், பசியோட நான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. ரொம்ப நேரம் நான் பசி தாங்க மாட்டேன்டா, ப்ளீஸ்.
Come on Kumar, have your
okay,
ஒரு நிமிஷம்.
breakfast.
எனக்கு இப்ப வேணும்,
One second.
சீக்கிரம். Good boy.
Hey hey, listen to me Kumar, please.
சாப்பிட்டேன்னு சொன்னா எங்க சாப்பிட்டேன், என்ன சாப்பிட்டேன்னு சொல்ல. நான் கேக்குறது கரெக்ட் தானே?
அவன் வருவான், நீங்க வாங்க.
Dad, dad, two minutes, dad, two
ஏய்,
நீங்க வந்து சாப்பிடுங்க, வாங்க.
minutes, dad. Office staff, dad, office staff, dad.
யார போன்ல சாப்பிட அப்புறம் பேசிக்கலாம்டா,
Come and have your dinner.
Please, dad.
Come
வாடா.
Two minutes, only
ஏ
come, let's come.
two minutes.
வாடா.
Two, two
ஏ
Kumar,
minutes.
லேட்டா கொடுத்தாலும் ரெண்டு நாள் தாங்குற மாதிரி லேட்டஸ்டா கொடுத்திருக்கேன்.
ஏய், ஏற்கனவே எவ்வளவு பிரச்சனை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். சரி, நான் கொடுத்துட்டேன், நீ ஒன்று கூட.
உம், அண்ணி,
அது இல்லம்மா, ஆபீஸ்
இதெல்லாம் அண்ணிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாது.
Just listen Kumar.
கால்னா டைம் என்னாச்சு?
டாட்,
வாங்க சாப்பிடுங்க வாங்க.
அண்ணி,
என்ன?
அம்மா வந்துட்டாங்க போல இருக்கு, வந்து கதவு திறங்க.
ஏமா நீ போய் கதவு திறக்க மாட்டியா?
பெல் அடிச்சதும் கதவு திறக்கிறது is two boring. நீங்க தரங்க, ஓகே?
ம், போரிங்கா போரிங். ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து போன்ல பேசுறப்போ போரிங் கிடையாது. கதவை திறக்கிறதுன்னா போரிங். எனக்கு மட்டும் இந்த வீட்ல போரிங் இல்லையா? நான் போய் கதவை திறக்கல, போரிங்கா போரிங். வர
கார் சாவி
ஏண்டா எங்கடா அவ ரங்கநாயகி? நீ தானே அவளை கூட்டிட்டு போன?
ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கு.
ஏன் என்னாச்சு?
வேற என்ன, கண்டதை தின்னுருப்பாங்க.
அது வந்து
அதுக்கப்புறம் சுகர் ஏறிடுச்சு, பிபி ஏறிடுச்சு, அது இதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போய் படுத்திருப்பாங்க. வாய கட்டுப்படுத்தணும், செஞ்சாதானே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம், சொன்னது போதும், எதுவும் பேச வேண்டாம். நீங்க கிளம்பலாம், போங்க. தாத்தா நீங்களும் தான். உங்க பொண்ணு காலையில பத்திரமா வந்து சேர்ந்துருவாங்க, நீங்க போய் தூங்கலாம்.
அது
நீங்க போய் தூங்குங்க, போங்க.
வீட்டுல யாருக்குமே அந்த அம்மா மேல அக்கறை இல்லை. ம், கதவை சாத்திங்க.
நீங்க போங்க.
ஆ போறேன் போறேன், நீங்க கதவை சாத்திங்க.
Okay bye. Chitra, என்னாச்சா? அம்மா ஏன் லேட்டா?
அம்மா இன்னும் வீட்டுக்கே வரல.
வீட்டுக்கே வரலையா? என்னாச்சா?
உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ஹாஸ்பிட்டல்லையா?
என்ன அம்மாக்கு போனா? உங்க அம்மாக்கு ஒண்ணும் இல்லைங்க. நாம பணம் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம்ல, அதை தெரிஞ்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போய் படுத்துட்டு இருப்பாங்க. நாளை காலையில வருவாங்கல்ல, எல்லாம் நேரா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாடி. ம், வா. பரணி, போதும் அம்மா கிட்ட பேசுனது, வாங்க வாங்க.
ஏன் தம்பி இப்படியா வண்டி ஓட்டுறது?
என்னென்ன இப்படி பயப்படுறீங்க? எத்தனை வருஷமா வண்டி ஓட்டுறீங்க, இதுக்கு போய் பெருசா?
அது இருக்கட்டும், போலீஸ்ட்ட போய் ஏன் தகராறுலாம் பண்ற?
என்ன அம்மா சொன்னாங்களா? கோவமா இருக்காங்களா?
அம்மா ஆஸ்பத்திரியில இருக்காங்க தம்பி.
ஹாஸ்பிட்டல்லையா?
ஆமா,
இன்னைக்கு திட்டுல இருந்து நான் எஸ்கேப்.
பாசம் வேணும்னா பணம் இருக்கக்கூடாது.
எங்க எங்க?